சட்டமன்ற தேர்தலில் நாம் தோற்றோம். தேர்தலுக்கு பிறகு நான் சொன்னேன், சில கழகத்தின் சார்பாக சில கொள்கை முடிவுகள் எடுத்ததினால் இந்த தேர்தலில் நாம் தோல்வியடைந்தோம். இந்த தோல்விக்கு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான். பொதுச் செயலாளர் வந்துட்டார், அவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்று அங்கே பேசியவர் சொன்னார். எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டார். எப்படி கூவாத்தூர்ல எம்எல்ஏக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தான் தலைமை கழகத்துடைய இந்த மாதிரி ஒரு கெட்ட முன்மாதிரி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இதுவரை இல்லை என்று பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லாட்டால் தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களும் அவரை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. கழகத்தினுடைய சட்ட விதியின்படி நடக்காத திரு பழனிசாமியுடைய முகமூடி கிழிக்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. முதலமைச்சரும் நானே இருக்க வேண்டும், பொதுச் செயலாளரும் நானே இருக்க வேண்டும், எதிர்கட்சியாக நான் வந்துவிட்டால் எதிர்கட்சி தலைவரும் நானே இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஆசை! இந்த கழகத்துக்கு நீ என்னப்பா தியாகம் செஞ்ச? உன்னை யாரு முதலமைச்சர் நியமிச்சது? சின்னம்மா அவர்கள் தான் இவரை முதலமைச்சராக நியமித்தார். நன்றி வேண்டாமா? அரசியல் ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி தான். பொதுச் செயலாளர் இந்த பட்டத்தை ரத்து செய்து நீ பொதுச் செயலாளர் வருவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? தொண்டர்கள் தலைமை பொறுப்புக்கு வருகின்றவர்களை தேர்ந்தெடுக்கின்ற அந்த உரிமையை எந்த காலத்திலும் யாராலும் ரத்து செய்யவோ மாறுதல் செய்யவோ கூடாது என்ற விதியில் சேர்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன, பழனிசாமி அந்த விதியை காலிலே போட்டு மிதித்து ஐம்பது ஆண்டு காலம் தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் கட்டி காப்பாற்றிய அந்த விதியை காலிலே போட்டு மிதித்து பொதுச் செயலாளர் தொண்டர்கள் தான் பெற வேண்டும், அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை மாற்றி தனக்குத்தானே பொதுச் செயலாளர் என்ற பதவியை சூட்டிக் கொண்டார். எவ்வளவு சொன்னோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமானதற்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தில் முப்பது ஆண்டு காலம் பொதுச் செயலாளராக பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக கொண்டு போய் நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவுதான் என்று பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம். வேறு யாருக்கும் அந்த பதவி இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தி கழகத்தை வழிநடத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. அப்படித்தான் இணை ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளர் நானும் ஒருங்கிணைப்பாளர் நானும் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமியும் நான்கு வருடம் கழகத்தை வழிநடத்தினோம். கழகம் இரண்டாக இருந்து மறுபடியும் கழகம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று ஒன்று சேர்ந்தோம். ஒன்று சேர்ந்தவுடன் பல வழக்குகள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் இருந்தது. இந்திய தேர்தல் ஆணையம் நாம் இணைந்தவுடன் கழகத்தை வழிநடத்துவதற்கு அவைத்தலைவர் மதுசூதனன் அவர்களையும் மூன்றாம் நிலை நம்முடைய கழகத்தின்படி முதுநிலை பட்டியல்படி அவைத்தலைவர், அதற்கு அடுத்தால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், அதற்கு அடுத்தால் போல் கழகத்தினுடைய பொருளாளர். மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமாகிவிட்டது காரணத்தினால், பொதுச் செயலாளர் காலமாகிவிட்ட காரணத்தினால் அவைத்தலைவராக இருந்த மதுசூதனன் அவர்களும் பொருளாளராக இருந்த நானும் தான் கழகத்தை வழிநடத்த வேண்டும், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் நடைபெறும் என்று நடைபெறும் வரை இருந்து அடிப்படையில் தான் நான்கு வருடம் ஒருங்கிணைப்பாளராக நானும் இணை ஒருங்கிணைப்பாளராக திரு பழனிசாமி அவர்களும் இந்த கழகத்தை வழிநடத்தினோம். சரி, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கழகத்தினுடைய அமைப்பு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற விதி இருந்த காரணத்தினால் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெறக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் தேர்தலும் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தலும் தான் முதலில் நடத்தப்பட வேண்டும் என்ற கழகத்தினுடைய விதி. அந்த விதிப்படி தேர்தல் முறையாக அறிவிக்கப்பட்டது. மனு தாக்கலுக்கும் தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த மனு தாக்கலுக்கு நானும் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு நானும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு திரு பழனிசாமி அவர்களும் மனு செய்தோம். வாபஸும் பெற்றோம். யாரும் போட்டியிடுவதற்கு முன்வரவில்லை என்று சொன்னால் முன்வரவில்லை. ஏகமனதாக ஒருங்கிணைப்பாளர்கள் என்னையும் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி அவர்களையும் கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களும் தேர்ந்தெடுத்தார்கள். இதுதான் வரலாறு. மாண்புமிகு அம்மாவுடைய மரணத்துக்கு பின்னால் நன்றாக சென்று கொண்டிருந்தது. இந்த தேர்தல் முடிந்து இரண்டு மாதம் கூட ஆகவில்லை. எங்களுடைய பதவி காலம் இருபத்தி ஒன்னில் நடந்த தேர்தலில் இருபத்தி ஆறா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது. அப்பொழுதுதான் பழனிசாமி பிரச்சனையை கிளப்புகிறார், ஒற்றை தலைமை வர வேண்டும் என்று. எல்லாரும் சொன்னார்கள், ஏங்க இப்பதானங்க தேர்தல் நடந்தது, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் புதிதாக உருவாக்கப்பட்டது, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக மாண்புமிகு அம்மா அவர்களை நாம் கொண்டு வந்து நிலைநிறுத்தியிருக்கின்றோம் பொதுக்குழு மூலமாக. அதற்குள் என்ன வந்தது? இல்லை இல்லை, ஒற்றை தலைமை வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கூட்டி அவருடைய அறுவடைகள் எல்லாம் பேச வைத்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பினார். இது நடந்து முடிந்ததற்கு பின்னதான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவருக்கு அவரை மகுடம் சூட்டி கொண்டு கழகத்துக்கு தொண்டர்களுக்கு தந்த உரிமையை, மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் ஆசையோடு வாஞ்சையோடு தந்த உரிமை, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உரிமையை அவர் தனக்கென உருவாக்கி கொண்டு தன் வசப்படுத்தி கொண்டு கழகத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை, நம்பிக்கை துரோகத்தை அரங்கேற்றினார். சரி, இப்போ முடிஞ்சு போச்சு. அதற்கு பின்னாலே கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கூட்டத்தை கூட்டி வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய சார்பாக வெற்றி பெறுகின்ற பொழுது பழனிசாமி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அங்கே வைக்கிறார். அந்த கோரிக்கையிலும் பலவாக பல விவாதங்கள் நடைபெற்றது. நீங்களே முதலமைச்சராக இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன்.
முன்னமே அறிவித்தால் பல விமர்சனங்களுக்கு நீங்க உள்ளாவீர்கள், அதனால் தேர்தலுடைய பாதிக்கும், வெற்றி பாதிக்கும் என்று சொன்ன எவ்வளவு கேட்கவில்லை கேட்கவில்லை. இல்லை இல்லை இப்பயே அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். தான் தோண்டித்தனமாக சர்வாதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆளுகின்ற பொறுப்பில் இருந்த முதலமைச்சர் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்து கொண்டு சர்வாதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தான் தான் முதலமைச்சர் என்ற கோரிக்கையினை பல்வேறு அவருடைய அறுவடைகள்லாம் வச்சு பேச வச்சார். எவ்வளவு சொல்லி கேட்கல. என்ன நடந்தது? என்ன நடந்தது? பழனிசாமி சந்தித்த எட்டு தேர்தல்களில் அவர் பொறுப்புக்கு வந்து எட்டு தேர்தல்களில் அவர் தோல்வியைத்தான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துக்கு பரிசாக தந்தார் என்பதுதான் வரலாறு. ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, பேரூராட்சி தேர்தலில் தோல்வி, நகராட்சி தேர்தலில் தோல்வி, மாநகராட்சி தேர்தலில் தோல்வி, கழக அமைப்பு தேர்தலில் தோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி. நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்றது. இவர்தான் பொறுப்பேற்றுக் கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே தேனி நாடாளுமன்றம் தான் வெற்றி பெற்றது. முப்பத்தி எட்டு இடங்களில் தோல்வி. அதற்கு முன்னாலே சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நன்றாக இருந்தது. அப்பதான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். எவ்வளவு சொன்ன கேட்கல. இடஒதுக்கீடு ஒதுக்குவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கிறது. எப்போது அது தர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. நிகழ்கால ஜனத்தொகை ஜாதி வாரியாக ஜனத்தொகை எடுக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுடைய ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நமக்கு இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தி ஏழு ஜாதிகள் தான் அந்த இருபது சதவீத ஒதுக்கீடுக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது நூத்தி ஆறு ஜாதிகள் அந்த ஒதுக்கீடில் இருக்கிறது. நான் எவ்வளவு சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டல் இருக்கிறதுங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனத்தொகை இருக்கிறது, நிகழ்கால ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு ஜாதியிலும் வந்து நூத்தி ஆறு ஜாதியிலையும் படித்தவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுக்க வேண்டும், படித்த பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று கணக்கிட வேண்டும், படித்த பட்டதாரிகளில் எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்று கணக்கிட வேண்டும். இவைகளெல்லாம் எடுத்தால்தான் இந்த சட்டம் செல்லும் என்று எவ்வளவு சொன்னோம். கேட்கவில்லை, கேட்கவில்லை. இப்படி செய்ய கேட்கவில்லை என்ற காரணத்தினால் நம்முடைய தென் மாவட்டங்களில் நூத்தி ஆறு ஜாதிக்காரர்கள் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை. அதனால் தான் அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தோற்றோம். தேர்தல் பிறகு நான் சொன்னேன், சில கழகத்தின் சார்பாக சில கொள்கை முடிவுகள் எடுத்ததினால் இந்த தேர்தலில் நாம் தோல்வியடைந்தோம். இந்த தோல்விக்கு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான்.
பொதுச் செயலாளர் வந்துட்டார். கழகத்தின் சார்பாக நம்முடைய தலைமை கழகத்தில் பேசுகிற போது என்ன சொன்னாங்க? அவர் சிறப்பு ஆட்சி செய்கிறார், மக்கள் அவரத்தை மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள், அவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்று அங்கே பேசியவர் சொன்னார். எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டார். எப்படி கூவாத்தூர்ல எம்எல்ஏக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தான் தலைமை கழகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கெட்ட முன்மாதிரி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இதுவரை இல்லை என்று ஒரு புதிய வரலாறு, தவறான வரலாறை நம்முடைய கழகத்திலே புகுத்தி கொண்டதன் காரணமாக இன்றைக்கு கழகம் பல்வேறு சிக்கல்களை கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் நாங்கள் இப்போ தர்ம யுத்தம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த தர்ம யுத்தம் தொண்டர்களின் உரிமை, அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த தொண்டர்களின் உரிமை, அந்த தொண்டர்கள் தான் தலைமை கழகத்தில் வருகின்ற பொதுச் செயலாளர் என்ற பதவியை அவர்தான் உருவாக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும் தேர்தல் மூலமாக என்று தந்த உரிமையை பறிக்கின்ற பழனிசாமியை ஒன்று பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லாட்டால் தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களும் அவரை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. பொதுச் செயலாளர் வந்தால் அவர் கட்சியை கட்டுக்கோப்பா அனைத்து தேர்தல்களையும் வெற்றி பெற வைப்பார் என்று சொன்னார்கள். என்ன நடந்தது? பொதுச் செயலாளர் வந்த பின்னால் ஈரோடு சட்டமன்றத்தில் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலின் போது தர்மயுத்தம் தொண்டர்களுக்காக தர்மயுத்தம் நடத்திக்கு வந்து நாம் ஒரு வேட்பாளரை போட்டோம், வேட்புமனு தாக்கல் செய்தோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் அவர் ஒரு வேட்பாளரை போட்டுட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை எங்களை எல்லாம் அணுகி நம்மளுக்கு பொதுவான அரசு ரீதியாக எதிர்கட்சி திமுக, அந்த திமுகவை நாம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த நேரத்தில் தற்காலிகமாக இரட்டை இலை பழனிசாமிக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, வழங்கப்பட்ட அத்தனை தீர்ப்புகளும் தற்காலிக தீர்ப்பாகத்தான் வந்தது என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. மீண்டும் உச்ச நீதிமன்றம் சிவில் கோர்ட்ல கீழே போய் ஹைகோர்ட்ல விளக்க நடத்திக்கலாம் சொல்லுங்க. இப்ப ஹைகோர்ட்ல நடக்க போகுது. அந்த ஹைகோர்ட்டில் கழகத்தினுடைய சட்ட விதியின்படி நடக்காத திரு பழனிசாமியுடைய முகமூடி கிழிக்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. என்ன நடந்தது? ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ரெட்டையிலேயே தற்காலிகம் வழங்கியாச்சு. நானும் வாபஸ் வாங்கிட்டேன், டிடி தினகரன் சாரும் வாபஸ் வாங்கிட்டாங்க. என்ன நடந்தது? கொங்கு பெல்ச்சு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்துடைய கோட்டை, இப்படி தென் மாவட்டங்கள் எப்படி அம்மாவுடைய கோட்டையாக இருந்ததோ அதுவும் அனைத்து இந்திய அன்னார கோட்டையாக இருந்தது. இரட்டை இலையும் வழங்கியாச்சு. என்ன நடந்தது தேர்தலில்? அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இரட்டை இலை தோற்கடிக்கப்படுகிறது.
இதைதான் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நின்றபோது கூட ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்ற ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டையை தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் பழனிசாமி. ஆக பழனிசாமி செய்த தான் தோண்டித்தனத்தால், சர்வாதிகாரத்தால் முதலமைச்சரும் நானே இருக்க வேண்டும், பொதுச் செயலாளரும் நானே இருக்க வேண்டும், எதிர்கட்சியாக நான் வந்துவிட்டால் எதிர்கட்சி தலைவரும் நானே இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஆசை! இந்த கழகத்துக்கு நீ என்னப்பா தியாகம் செஞ்ச? என்ன தியாகம் செஞ்ச? எந்த தியாகமும் செய்யலை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் ராஜ இரண்டு முறை அம்மா அவர்களை என்னை முதலமைச்சராக நியமித்தார்கள். அம்மாவுக்கு சாதகமான சூழ்நிலை வரையுமே நானே அம்மாட்ட கொண்டு கொடுத்துட்டேன். உன்னை யாரு முதலமைச்சர் நியமிச்சது? யார் நியமிச்சது சொல்லுங்க? சின்னம்மா அவர்கள் தான் இவரை முதலமைச்சராக நியமித்தார். சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக நியமித்த சின்னம்மா அவர்கள் என்ன என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்லுங்க? சொல்லலாமா? நன்றி வேண்டாமா? அரசியல் ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி தான். எவ்வளவு தியாகங்கள் செய்து அந்த கட்சியை இரண்டு தலைவர்களும் வளர்த்தார்கள். எத்தனை உயிர் பலி கொண்டு இந்த கட்சி வளர்ந்திருக்கிறது. சர்வசாதாரணமாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா நான் கொடுத்த நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தை ரத்து செய்து நீ பொதுச் செயலாளர் வருவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? இவைகளை இன்றைக்கு தொண்டர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டம் இருக்கிறது. நாம் இந்த தொண்டர்கள் உரிமையை மீட்க இருக்கின்ற கூட்டமாக முப்பத்தி ஓரு கூட்டங்கள் இதோடு சேர்த்து நடத்தியிருக்கிறோம். இந்த முப்பத்தி ஓரு மாவட்டங்களில் நடந்த கூட்டத்தை விட ராமநாதபுரம் மாவட்டம் தான் மிகப்பெரிய கூட்டம். இன்றைக்கு நீங்கள் தொண்டர்கள் திரண்டு நிற்கிறீர்கள். தொண்டர்கள் திரண்டு நின்று உரிமையை மீட்டெடுக்கின்ற அந்த சத்தியாகிரகத்திற்கு நாங்கள் என்றும் துணை இருப்போம் என்று இன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்திருக்கிறீர்கள் என்பதனை எண்ணுகின்ற பொழுது என்னாலும் உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இன்றைக்கு இருக்க நிலைமை தொண்டர்களை மீட்கிறதுக்கு தான் நாம் இன்றைக்கெல்லாம் போராடி கொண்டு தர்மயுத்தம் தொடங்கி இருக்கும். அது உறுதியாக நாம் அதில் வெற்றி அடைவோம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். சரி, அடுத்து நம்ம எதிர்நோக்கி இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல கட்சிகள் நம்மளோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் நிற்பதற்கு வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நம்முடைய இந்த தொண்டர்களை மீட்பு குழுவுக்கு என்ன கட்டமைப்பு இருக்கிறது என்பதனை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் நம்முடைய இந்த தொண்டர்கள் உரிமை குழுவுக்கு எண்பத்தி எட்டு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நம்ம தர்மர் போன்ற எண்பத்தி எட்டு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரை கழகத்தின் சார்பாக நியமித்திருக்கிறோம். அவர்களிடம் சொல்லி கழகத்தில் கழக அமைப்பு ரீதியாக என்னென்ன பொறுப்புகளில் நிர்வாகிகளாக, நகர்கழக நிர்வாக, பேரூர் கழக நிர்வாக, ஒன்றிய கழக நிர்வாக, மாவட்ட கழக நிர்வாகிகள் அவர்களாம் தேர்வு செய்து தர வேண்டும் என்று பணித்திருந்தோம். அறுபது சதவீதம் பேரை அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்னும் நாற்பது சதவீதம் தர வேண்டும். அதை இன்னும் ஒரு பதினைந்து தினக்குள் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும், தேர்தலை எதிர்நோக்கின்ற பொழுது அது அடிப்படை பணி என்னவென்று சொன்னால் பூத் கமிட்டி அமைக்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்கள் பூத் கமிட்டி அமைக்கின்ற முறையை பயன்படுத்தி தான் கழகம் பல தேர்தல்களில் வெற்றி பெற்றது. ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு பூத் கமிட்டி இருக்கு. தமிழகத்தில் எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்து கமிட்டிகள் இருக்கிறது. ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முன்னூறுலேருந்து நானூறு பூத்துகள் இருக்கிறது. ஆக நம்முடைய தொண்டர்கள், நம்முடைய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் அவரவர்கள் சார்ந்திருக்கின்ற தொகுதியில் இருக்கின்ற பூத்து கமிட்டிகள் அமைக்க வேண்டும் என்பதனை சொல்லியிருக்கிறோம். குறைந்தபட்சம் பதினெட்டு உறுப்பினர்கள், அதிகபட்சம் இருபத்தைந்து உறுப்பினர்கள் மகளிர்களை, தாய்மார்களை இணைத்துக் கொண்டு அந்த பூத்து கமிட்டிகளை அமைக்க வேண்டும் என்று பணித்திருக்கிறோம். அதையும் நம்ம இருபது நாட்களில் அமைத்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களை நியமித்து பூத்து கமிட்டிகளையும் நூற்று நூற்று நியமித்து தேர்தல் களத்தில் நாம் நிற்கின்ற பொழுது நம்மை எதிர்த்து வெற்றி பெற எந்த கட்சியாலும் முடியாது என்ற நிலை உருவாகும். ஆகவே கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இந்த இரண்டு செயல்களையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் பரிபூரணமாக செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதை எதிர் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் நெகிழ்ச்சியோடு சொன்னார்கள், பல நூறாண்டுகள் ஆனாலும் கழகம்தான் ஆட்சியில் இருக்கும் என்று சொன்னார்கள். மாண்புமிகு அம்மாவுடைய அந்த எண்ணத்தை, மாண்புமிகு அம்மா அவர்கள் வாஞ்சியோடு சொன்ன அந்த வார்த்தையை வருகின்ற தேர்தல்களில் கழகம்தான் அத்தனை தேர்தல்களில் வெற்றி பெறும் என்ற ஒரு நல்ல சூழலை நாம் உருவாக்கி மீண்டும் இழந்த உரிமையை தொண்டர்களுக்கு மீட்க பறிவுகிற பறித்த உண்மையை மீட்டு தருவதுதான் நம்முடைய ஒரே இலக்காக இருக்கும் என்பதை சொல்லி, அடுத்து வரப்போகிறது தேர்தல். அடுத்து எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்களே நெஞ்சு வாஞ்சையோடு, பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் கழகம்தான் ஆட்சி என்ற நிலையை உருவாக்குவதற்கு பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆதரவை தருக தருக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.